ஒரு கட்டமைப்பு வந்து போலியாக ஏன் கட்டமைப்பை உருவாக்குறீங்க?
ம்.
ரெண்டும் பாருங்க, ரெண்டுக்குமே வந்து ஒரு ஒற்றுமை இருக்கும். சீமானுடைய பேச்சுக்கும் செந்தில் மள்ளர் அவர்களுடைய பேச்சுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கும். நல்லா கவனிச்சுன்னா உங்களுக்கு தெரியும்.
ம்.
அதாவது பெரியார் தான் சர்வரோக நிவாரணின்னு ஒரு கட்டமைப்பு உருவாக்கி வச்சிருக்கீங்க.
ம்.
ஆனா என்னென்ன சொல்லி வச்சிருக்கீங்களோ அனைத்தும் அதுக்கு வந்து அது முரண்பாடாகவும் நடந்திருக்கிறார்.
ம். ம்.
அதே மாதிரி திரு முத்துராமலிங்கம் அவர்களை பற்றி ஒரு பிம்பம்.
ம். ம்.
அப்ப இத்தனை கிராமத்தை கொடுத்தாரு அப்படின்னு ஒரு பிம்பத்தை உருவாக்குறீங்க.
ம்.
அப்ப என்ன சொல்றாரு வரலாற்று பூர்வமா?
ம்.
இல்லைங்க அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அப்ப என்ன சொல்றீங்க? 30ல தான் இறந்துறாரு, அக்டோபர் 30ல பிறப்பும் இறப்பும் ஒரே நேரம்னு நீங்க சொல்றீங்க.
ம்.
ஆனா அது வேறு வேறு மாதிரியாக இருக்குது. இப்படி ஒரு பிம்பத்தை வந்து உடைக்க வேண்டிய தேவை இன்றைக்கு இருக்கிறது. அப்போ ஒரு பொய் கட்டமைப்புக்கு,
இல்லை, நீங்க இப்ப அந்த செந்தில் மள்ளர் இதை வந்து இதுல பேச வேண்டிய அவசியம் என்ன? அதோட பொருத்தி பேச.
அதாவது சீமான் அவர்களுடைய naam tamilar கட்சியில தான் செந்தில் மள்ளர் இருந்து நாம் தமிழர் கட்சியாகத்தான் வந்து பேசினார் அந்த மீட்டிங்ல.
ஆ. ம். ம்.
நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க.
ம்.
அந்த அதாவது என்னை பொறுத்தவரை நான் இதை எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, சீமான் அவர்கள் சொல்லித்தான் செந்தில் மள்ளர் அவர் பேசுறார். சீமான் வந்து பெரியாரையும் செந்தில் மள்ளர் அவர் வந்து திரு முத்துராமலிங்கம் அவர்களையும் பாருங்க.
ம். ம்.
அதாவது
முத்துராமலிங்க தேவர்னு சொல்ல வேண்டாம் ஐயா. அது எப்படி அவங்க பேசுறாங்கன்னா நீங்களும் அப்படி சொல்றது எப்படி இருக்கு?
அதாவது அப்படித்தான் பேசணும். நம்ம வந்து அவங்க பேசுறாங்க இல்லையா, நம்ம வந்து ஒரு சாதியை வந்து சொல்ல வேண்டாம். சீமான் வந்து பெரியாரையும் செந்தில் மள்ளர் அவர் வந்து திரு முத்துராமலிங்கம் அவர்களையும் பாருங்க.
ம். ம்.
அதாவது
முத்துராமலிங்க தேவர்னு சொல்ல வேண்டாம் ஐயா. அது எப்படி அவங்க பேசுறாங்கன்னா நீங்களும் அப்படி சொல்றது எப்படி இருக்கு?
அதாவது அப்படித்தான் பேசணும். நம்ம வந்து அவங்க பேசுறாங்க இல்லையா, நம்ம வந்து ஒரு சாதியை வந்து சொல்ல வேண்டாம்.
ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கங்கய்யா. வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குங்கய்யா.
சரி, எதை பற்றி பேச போறோம்னா, சீமான் வந்து பெரியாரை பற்றி பேசின பேச்சு சர்ச்சைக்குரிய பேச்சு அப்படின்னு சொல்லி அவர் மேலே வந்து திராவிடர்கள் பெரியாரிஸ்டுகள்லாம் வந்து வழக்கு கொடுத்துருக்காங்க.
ஆமா. ம்.
ஒரு 161 இடத்துல வழக்கு பதிவு செஞ்சதாக புள்ளி விவரங்கள் இன்று வரைக்கும் இன்னைக்கு டேட் வரைக்கும் சொல்கிறாங்க.
ஆமா.
இதுக்கு மேலும் அதிகரிக்கலாம்னு நம்பப்படுது.
ம்.
அவர் விரைவில் வந்து கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
நேற்று பார்த்தீங்கன்னா சீமான் வீட்டையே வந்து தந்தை பெரியார் திராவிடர் கழகம் அவங்க வந்து வீட்டை வந்து முற்றுகையிட்டு போராட்டம் பண்ணதில் naam tamilar கட்சி நிர்வாகியுடைய கார் கண்ணாடி உடைக்கப்பட்டிருக்கு.
ஆமா. ஆமா ஆமா.
அதை தொடர்ந்து தமிழகத்தில் ஒரு பதட்டமான சூழல் உருவாகுது.
ம் ம்
இன்றைக்கு நீதிபதியே வந்து இந்த வழக்கு சம்பந்தமா அவருடைய கருத்தை என்ன சொல்றாருன்னா, சீமானுடைய பேச்சு சமூகத்தில் ஒரு பதட்டத்தை கொடுக்குது அப்படின்ற மாதிரி அவருடைய கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு.
ம் ம் ம்
நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமா, அதாவது பதட்டத்தை உண்டு பண்ணுது இந்த மாதிரிலாம் பேசுறாங்க. அது வந்து இவங்களா அப்படி கற்பனை செஞ்சுக்கிறது.
ம்
அவர் இப்போ என்ன பேசியிருக்கிறாரு அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். சீமான் அவர்கள் வந்து
உனக்கு உடல் இச்சை வந்தா பெற்ற தாயோ மகளோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களோட உறவை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருன்னு சொன்னது பெண் உரிமையா? தமிழை சனியன்னு சொன்ன பெரியார் எந்த மொழியில் எழுதினாரு? சனியன்ல தானே எழுதுனீங்க. சமூக நீதி, சமூக நீதிக்கும் பெரியாருக்கும் சம்பந்தம் இருக்கா? எதையாவது பேசி இது பொதுக்கூட்ட மேடையாக்கி வெறியேத்தி விட்டுறாதீங்க. போங்க, அப்புறம் பேசுவோம்.
செந்தில் மள்ளர் அவர்கள் வந்து பேசினார் இல்லையா, இப்போ சமீபத்தில் ஒரு ஆர்ப்பாட்டத்தில், அவரும் இதைத்தான் சொல்றாரு.
ம் ம்
பொய் வரலாறு பேசுகிறார்கள். எப்பா எதுப்பா பொய்? எது பொய்? குற்ற வழக்குகளில் மேல ராமநாதத்தில் கருப்பாயம்மா காட்டில் வந்து கருதறுத்தது, சிதம்பரம் முதலியாரை வந்து வரி கட்டு போகையில் காலை வெட்டினது, நீதிபதியை வந்து கொலை செய்தது, அரசுக்கு ஆதரவாக வேலை செய்த அதிகாரிகளை வந்து அடித்து வெட்டியது, வாக்கு ஆமாம் ஐயனப்ப நாயக்கர் வந்து 2000 ரூபா கொடுத்தாருங்கிறத கட்ட பஞ்சாயத்து பண்ணி அவரை மிரட்டி பருத்தி வியாபாரம் பண்ண விடாமல் பண்ணது. இப்படி இப்படி அபிராமத்தில் வந்து இஸ்லாமியர்களுடைய மீன் உரிமையை பறித்து பாசன நீரை திறந்துவிட்டு அவங்கள வந்து மீன் பிடித்தது, அவர்களுக்கு எதிராக இப்படிப்பட்ட குற்ற வழக்குகள், கேவலமான வழக்குகள், அருவருப்பான வழக்குகள். இந்த வழக்குகளில் சிறை சென்ற ஒரு நபரை இந்திய தேசிய விடுதலைக்காக போராடினார் என்று சொல்லுகிற பொய் வரலாற்றை நாங்கள் பேசுகிறோமா? தமிழ் கூர்ந்த நல்லுலகம் இதை புரிந்து கொள்ளணும். இதுவரைக்கும் நான் இப்படி பேசுனது கிடையாது. இங்கே தமிழ் தேசிய உணர்வாளர்கள் என்னோடு இருக்கக்கூடியவர்கள் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இதற்கு மேலும் உண்மையை மூடி மறைக்க கூடாது என்பதற்காக நான் களத்திற்கு வந்திருக்கிறேன். 600க்கும் மேற்பட்ட போராளிகளை வந்து படை திரட்டி அனுப்பினாராம். ஏய் எப்பா, இதை மாதிரி ஒரு அண்ட புழுகு ஆகாச புழுகு உலகத்தில் இருக்குமா?
ஒரு கட்டமைப்பு வந்து போலியாக ஏன் கட்டமைப்பை உருவாக்குறீங்க?
ம்
ரெண்டும் பாருங்க, ரெண்டுக்குமே வந்து ஒரு ஒற்றுமை இருக்கும். சீமானுடைய பேச்சுக்கும் செந்தில் மள்ளர் அவர்களுடைய பேச்சுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கும். நல்லா கவனிச்சுன்னா உங்களுக்கு தெரியும்.
ம்
அதாவது பெரியார் தான் சர்வரோக நிவாரணின்னு ஒரு கட்டமைப்பு உருவாக்கி வச்சிருக்கீங்க.
ம்
ஆனா என்னென்ன சொல்லி வச்சிருக்கீங்களோ அனைத்தும் அதுக்கு வந்து அது முரண்பாடாகவும் நடந்திருக்கிறார்.
அதே மாதிரி திரு முத்துராமலிங்கம் அவர்கள், அவர்களை பத்தி ஒரு பிம்பம். அப்ப இத்தனை கிராமத்தை கொடுத்தாரு அப்படின்னு ஒரு பிம்பத்தை உருவாக்குறீங்க. அப்ப என்ன சொல்றாரு வரலாற்று பூர்வமா? இல்லைங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப என்ன சொல்றீங்க? 30ல தான் இறந்துறாரு, அக்டோபர் 30ல பிறப்பும் இறப்பும் ஒரே நேரம்னு நீங்க சொல்றீங்க. ஆனா அது வேறு வேறு மாதிரியாக இருக்குது. இப்படி ஒரு பிம்பத்தை வந்து உடைக்க வேண்டிய தேவை இன்றைக்கு இருக்கிறது தமிழர்களுக்கு. அப்ப ஏன் பொய்யா கட்டமைக்கிறீங்க? அப்போ ஒரு பொய் கட்டமைப்புக்கு
இல்ல, நீங்க இப்ப அந்த செந்தில் மள்ளர் இதை வந்து இதுல பேச வேண்டிய அவசியம் என்ன? அதோட பொருத்தி பேச.
அதாவது சீமான் அவர்களுடைய நாம் தமிழர் கட்சியில தான் செந்தில் மள்ளர் இருந்து நாம் தமிழர் கட்சியாகத்தான் வந்து பேசினார் அந்த மீட்டிங்ல. நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க. அந்த அதாவது என்னை பொறுத்தவரை நான் இதை எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, சீமான் அவர்கள் சொல்லித்தான் செந்தில் மள்ளர் அவர் பேசுறார். ஏன்னா அந்த இதை நான் என்னுடைய கருத்தா நான் சொல்லலை. அதாவது செந்தில் மள்ளர் அவர்களே சீமான் போய் பேசு என்று சொன்னார் என்று அந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து பதிவு செய்திருக்கிறார்.
ஏங்க போய் பேசிட்டு அதுக்காக அவரே ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்துருப்பாருன்னு சொல்றது எப்படி இருக்கு?
அப்ப இல்ல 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 இல்ல, அதாவது நீங்க அப்படி பேசலாம். அதாவது நம்ம என்ன அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இப்ப பாருங்க, இப்ப சீமான் வந்து பெரியாரையும் செந்தில் மள்ளர் அவர் வந்து திரு முத்துராமலிங்கம் அவர்களையும் பாருங்க. அதாவது
முத்துராமலிங்க தேவர்னு சொல்ல வேண்டாம் ஐயா, அது எப்படி அவங்க பேசுறாங்கன்னா நீங்களும் அப்படி சொல்றது எப்படி இருக்கு?
அதாவது அப்படித்தான் பேசணும். நம்ம வந்து அவங்க பேசுறாங்க இல்லையா, நம்ம வந்து ஒரு சாதியை வந்து சொல்ல வேண்டாம்.
அவங்க தான் அவங்க ஒரு வன்மத்தோட பேசுறாங்கன்னா நீங்களும் அப்படி பேசுறது ம்.
இல்ல, இது வன்மம் கிடையாது. திரு முத்துராமலிங்கம் அவர்கள் அப்படிங்கிறதும் ஒரு மரியாதைக்குரிய ஒரு வார்த்தை தான், அதுல வந்து மாற்று கருத்து இல்லை.
சரி போயிடலாம் சொல்லுங்க.
அதாவது செந்தில் மள்ளர் அவர்களுடைய பேச்சும் சீமான் அவர்களுடைய பேச்சையும் நீங்க பொருத்தி பார்த்தீங்கனாலே இதுக்கு வந்து உங்களுக்கு விடை கிடைச்சிரும்.
ம். ம்.
நான் வந்து பெருசா சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்.
நீ வந்து முதல்ல செந்தில் மள்ளர், அதாவது செந்தில் மல்லரும் சீமானும் இருவரும் சேர்ந்து பேசித்தான் இந்த ரெண்டு வேலைகளும் செய்கிறார்கள் என்பது என்னுடைய பார்வை.
ம்.
எப்படின்னா நல்லா கேட்டுங்க. இப்ப செந்தில் மள்ளர் வந்து திரு முத்துராமலிங்கம் அவர்களுடைய ஒரு கட்டமைப்பை வந்து பேசுறாரு, உடைக்கிறாரு.
ம்.
நீங்க இப்படி சொல்றீங்க, அது இப்படியா இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாரு. அப்ப அதே பாருங்க, அதே பாணி பெரியார் வந்து சீமான் பேசுறாரு பாருங்க. அப்ப நீ முன்னாடி போனா நான் பின்னாடி வாரேன் அப்படிங்கிறதாக. இப்ப இந்த இரண்டு பேருடைய நெருக்கமாக இருக்கக்கூடியவர் வந்து ரவீந்திரன் துரைசாமி, உங்களுக்கு ஏற்கனவே தெரியும்.
ம். ம்.
ரவீந்திரன் துரைசாமி சொல்லித்தான் இவங்கெல்லாம் பேசிதான் செந்தில் மள்ளர் பேசுறாரு அப்படின்ற ஒரு வார்த்தையும் அடிபட்டுச்சு. நல்லா புரிஞ்சுக்குங்க, அரசியல் விமர்சகர் அவர்.
ம். ம்.
அப்ப இவர்களெல்லாம் பேசி வைத்து இந்த இந்த கட்டமைப்புகளை வந்து உடைக்கிறார்களோ என்கின்ற ஒரு சந்தேகம் எனக்கு இருக்கிறது.
ம்.
அது வந்து உண்மையாக இருக்கும் என்றுதான் நான் நம்புகிறேன். அதுதான் பார்த்தீங்கன்னா தெளிவாக அவங்க
உடைக்கிறார்கள்ன்ற சந்தேகம் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய நிலைப்பாடு என்ன? அதுல பெரியாரை பத்தி பேசினதோ இல்ல Pasumpon Muthuramalinga Devar பத்தி பேசினதோ அந்த கருத்தியெல்லாம் நீங்க என்னவா இருக்கீங்க?
அதாவது கருத்தியல்ல வந்து நீங்க போலியா எதையும் கட்டமைக்க முடியாது அப்படிங்கிறது தான் என்னுடைய நிலைப்பாடு. நீங்க எப்படி வந்து இந்த நவீன யுகத்துல, டிஜிட்டல் யுகத்துல ஒரு போலியாக ஒன்றை, உண்மைக்கு புறம்பான ஒன்றை கட்டமைத்து விட முடியாது அப்படிங்கிறதான் உண்மை. அப்ப சீமான் அவர்கள் வந்து செந்தில் மள்ளர் அவர்களெல்லாம் பேசி ஒரு ம்
நான் என்ன சொல்றேன்னா, நாம் தமிழர் கட்சின்ற ஒரு கட்சி அமைப்பு வச்சுக்கிட்டு சக ஒரு குடிகளை இருக்கிற நீங்க திராவிடத்தை நோக்கி இந்த ஒரு மாய பின்பத்தை உடைக்கிறது நியாயமா, இல்ல தமிழ் குடியில இருக்கிற இவங்களை நோக்கி ஒரு இதை நான் கட்டமைப்பை உடைக்கிறேன், வரலாற்றை உடைக்கிறேன், அது வந்து செந்தில் மள்ளரை பயன்படுத்துறேன் அப்படின்னு உங்க பார்வையில அப்படி பாக்குறது எப்படி இது சரியா இருக்கும்?
ம் அதாவது ரெண்டும் வந்து வேறு வேறு அல்ல. அதாவது தமிழ் தேசியம் அப்படின்னா என்ன? நீங்க போலியாக
இல்ல நான் அப்படி அந்த அடிப்படையில கண்ணு ரெண்டு பேரும் சேர்ந்து இப்படி வீழ்த்துற திட்டமா
இருக்கலாம், அப்படி பேசியிருக்கலாம். அவங்க சீமான், அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமி, செந்தில் மள்ளர் இவர்கள்லாம் சேர்ந்து இப்படியான ஒரு ஒரு விவாதத்தை ஏற்படுத்தி
தெலுங்கர்களை தவிர்க்க வேண்டும் அப்படின்ற
ஆமா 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 அப்படி வந்து ஒரு முடிவெடுத்து இந்த ஒரு போர்க்களத்தில் இறங்கினா சரியாக இருக்கும் என்று வந்து அவர்கள் முடிவெடுத்திருக்கலாம். அப்படி ஒரு முடிவு எடுத்து தான் பாருங்க, இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பிம்பம் பெரியார். இன்னைக்கு வந்து ஆட்சியில இருப்பவர்களும் அவர்கள் தான். ஆனால் அதை தைரியமாக இன்றைக்கு சீமான் அவர்கள் உடைத்திருக்கிறார் என்று சொன்னால் அதுதான் வந்து செந்தில் மள்ளரும். அதாவது யாரை எப்படி பேச வைக்கணும்னு சொல்லிட்டு சீமானுக்கு தெரியும். அது வந்து அவர் வந்து ஒரு கைதேர்ந்தவராக இருக்கிறார் அந்த மாதிரி விஷயங்கள்ல.
அவரே பேச சொன்னாருன்னா அப்புறம் செந்தில் மள்ளர் பேசுனதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு ஏன் சொல்லணும்?
அதுதான் அங்க அது ஒரு அரசியல் தந்திரம்.
அது எதிர்கொள்ள தானே
நீங்க புரிஞ்சுக்கணும்.
என் தம்பி வந்து வரலாற்று நேர்கொண்டு சரி செஞ்சிருக்கான், வரலாற்றோட தான் பேசியிருக்கான் அப்படின்னு சொல்லி அவர் உண்மையில அப்படி அவர் பேச சொல்லியிருந்தா அவர் சொல்லியிருப்பார்ல, ஏன் சொல்லல?
அரசியல் தந்திரங்களை வந்து நீங்க புரிஞ்சுக்கணும்.
ம்
சில நேரங்கள் வந்து பின்வாங்குவதும், சில நேரங்கள்ல வந்து எதிர்த்து கேள்வி கேட்கறதும் அது அரசியல் தந்திரம் தானே.
ம்
அது அந்த மாதிரியே கூட நம்ம எடுத்துக்கலாம்.
ம்.
ஆக மொத்தம் போலி பிம்பங்கள் உடைக்கப்படும் என்பதுதான் நாம் சொல்லக்கூடிய செய்தி.
இல்ல இது வந்து இப்ப அண்ணாமலையோ இல்ல பிஜேபியோ பேசுறத அப்படியே சீமான் பேசுறதா தானே பார்க்க முடியுது.
அப்போ
ஏற்கனவே பிஜேபி பி டீம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அப்படியெல்லாம்
இப்ப அதை ஒரு நிறுவனர் மாதிரி இப்ப வந்து பேச்சுக்கு இன்றைக்கு வந்து எல்லாரும் வந்து இன்னைக்கு அண்ணாமலை நான் வந்து அதுக்கு ஆதாரம் நான் கொடுக்குறேன் அப்படின்னு முன் வர்றாரு.
ஆமா, அது அது வந்து அரசியல்.
ம்
அதாவது நம்ம பேசுறத சீமான் பேசிட்டாரே அப்படின்ற மாதிரி வந்து அது ஒரு அரசியல்.
ம் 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 ம்
நம்ம அதுக்குள்ள பொறுத்தவரை இப்ப நம்ம வந்து போலி கட்டமைப்புகள் உடைந்தால்தான் தமிழ் தேசியம் என்பதும் தமிழர்களுடைய ஓர்மை என்பதும் வரும், இல்லைன்னா வராது. ஒரு பக்கம் ஒரு சாதி தலைவரை தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்க, ஒரு பக்கம் வந்து தமிழர்களுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு ஆளை வந்து தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. அது வந்து எப்படி தமிழர் ஓர்மையாக வரும்? எப்படி ஒரு அரசியல் நிலைப்பாடுகளை வந்து தமிழர்கள் வந்து எட்டுவாங்க? தமிழ் தேசிய ஓர்மையை நோக்கி எப்படி போகும்? அப்ப பிம்பங்கள் உடைக்கப்பட வேண்டும். தமிழுக்காகவும் தமிழர்களுக்காகவும் தியாகம் செய்தவர்களுடைய அவர்களுடைய புகழை வந்து தூக்கி பிடிக்கணும். அப்ப அப்படி தூக்கி பிடிக்கும் போதுதான் இந்த தமிழருடைய ஓர்மை வந்து வரும். அப்ப இந்த தமிழர் ஓர்மை வராமல் இருப்பதற்கு இந்த மாதிரியான பிம்பங்கள் நிச்சயமாக உடைக்கப்பட வேண்டும். அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அப்படி வந்து தான் வந்து சீமான், செந்தில் மள்ளர் போன்றவர்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடுகளை அவர்கள் காலத்திற்குள் எடுத்திருக்கிறார்கள் என்பதைத்தான் நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது.
அவருடைய பேச்சுல நீங்க அதை ஆதரிக்கிறீங்களா இல்ல நடுநிலையா இருக்கீங்களா, எப்படி நான் எடுத்துக்கிறேன்?
ஆதரிக்கிறதா? நடுநிலை என்பது ஒன்றும் கிடையாது. நடுநிலை என்பதே வந்து இல்லை. சீமான் அவர்கள் பேசிய பேச்சு
அவருடைய பேச்சு முழுவதுமாக நீங்க அதுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறீங்க.
அதாவது முழுவதுமாக அப்படி வந்து நம்ம சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது இன்றைய காலகட்டங்கள். அதாவது சீமான் அவர்கள் வந்து ஒரு போலி, அதாவது போலியான கட்டமைப்புகளை உடைக்கிறார். அப்ப அந்த கட்டமைப்பு உடைப்பு என்பது வந்து அவர் கேட்கிற கேள்வி சரிதானே. அவர் அந்த கேட்கக்கூடாது, விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லக்கூடாது. நீங்க வந்து அதுக்காக வந்து வன்முறைகளை கையாளுவீங்க அப்படின்னா எப்படி சரியா இருக்க முடியும்? கார் கண்ணாடியை உடைக்கிறது, அவர் வீட்டை வந்து முற்றுகையிடுவேன்னு சொல்றது. இப்ப நீங்க இத்தனை நாள் வந்து போலியா உருவாக்கி வச்சிருக்கீங்களே, அப்ப எத்தனை பேருடைய தியாகம், தமிழர்களுடைய தியாகத்தை வந்து மறைச்சு ஒரு பிம்பத்தை நீங்க உருவாக்குறீங்க. எத்தனை இடங்கள்ல வந்து பெரியார் சிலை வச்சிருக்கீங்க? ஏன் தமிழுக்கும் தமிழர்களுக்குமாக உயிரை கொடுத்தவர்களுடைய சிலை எங்க? தோழர் தமிழரசன் தமிழர்களுக்காக, தமிழர் விடுதலைக்காக வந்து போராடி உயிர் நீத்த தோழர் தமிழரசனுடைய சிலை எங்க? இப்படி எண்ணற்ற ஒரு மறைமலையடிகளுடைய சிலை எங்க? மபொசி சிலை எங்க? இப்படி தமிழர்களுக்காக வந்து பாடுபட்டவர்களை வந்து நீங்க வந்து பாராமுகமா வச்சுக்கிட்டு தமிழுக்கும் தமிழருக்கும் சம்பந்தம் இல்லாத ஒருத்தரை வந்து நீங்க தூக்கி பிடிச்சிட்டு அவருடைய போராட்டங்களையோ அவர்களுடைய அந்த நடைமுறைகளையோ நாம கொச்சப்படுத்தலை. அவர்களும் போராடி இருக்கிறார்கள்.
நீங்க அதை தான் நான் சொல்றேன், உங்களுடைய வரலாற்று பார்வை கொண்டு பாருங்க, தவறை சுட்டி காமிங்க.
ம் ம்
ஆனா அதற்காக ஒரு மனிதன் வாழ்நாள் முழுக்க ஒரு அந்த மண்ணுக்காக செய்த சேவைகளை, தொண்டுகளை நீங்கள் முற்றாக வந்து மறுக்கிறதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
முற்றாகலாம் ஒன்றும் மறுக்கலை, முற்றாகலாம் எப்பவும் மறுக்க மாட்டோம், மறுக்கலை. ஆனா எல்லாமே சர்வரோக நிவாரணி இவர் தான் அப்படின்னு சொல்றதை வந்து மறுக்கிறோம். தமிழுக்கு வந்து பாடுபட்டாரு அப்படின்னா வந்து அதுக்கு முன்னாடி வந்து திருவள்ளுவர், அதுக்கு முன்னாடி சிலப்பதிகாரம் எழுதுனதெல்லாம் யாரு இல்லையா? அப்ப தமிழ் இலக்கியங்கள்லாம் எழுதுனது யாரு? 3000 ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள மொழி எப்படி அழியும்? எப்படி அழிக்க முடியும்? தமிழுடைய ஒவ்வொரு உணர்வுகள்லையும் இன்னைக்கு தமிழ் ஒளிஞ்சு கிடக்குது, தமிழுடைய வார்த்தை இருக்குது. அப்ப இடையில வந்து நீ வந்துகிட்டு வந்து எல்லாத்தையும் நான் தான் அப்படின்னா வந்து தமிழர்களுடைய வாழ்வியல் என்ன, தமிழுடைய தத்துவம் என்ன? அறம், அறத்தை தாண்டி வந்து ஒண்ணும் இல்லை. அப்ப இதுதான் தமிழர்களுடைய தத்துவம். தமிழர்களுடைய தத்துவத்தை மீறி நீ வந்து எப்படி ஒரு தத்துவத்தை வந்து நீ கொண்டு வருவ? எப்படி சொல்ல முடியும்? திராவிடம்னு என்ன தத்துவம் இருக்குது? தத்துவமா அது? திராவிடம் சொல்றது போலித்தனம் இல்லையா? உலகின் மூத்த மொழி இல்லையா தமிழ்? நீ திராவிடன்ற போர்வையில என்ன பண்ற? தமிழை வந்து நாசப்படுத்தி, தமிழை வந்து குட்டிச்சவராக்கி, தமிழை வந்து ஒரு கிளை மொழியாக வந்து நீங்க வந்து ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறீங்க. எப்படி யார் ஏத்துக்கிற முடியும்? தமிழிலிருந்து தான் அனைத்து மொழியும் பிறந்தது என்று வந்து ஆய்வறிஞர்கள் சொல்றாங்க. அப்ப அதை தாண்டி நீங்க என்ன பண்றீங்க? திராவிடம் என்கின்ற ஒற்றை சொல்லை வைத்துக் கொண்டு எங்களுடைய தமிழ், தமிழர் கலாச்சாரங்கள், பண்பாடு எல்லாத்தையும் நாசப்படுத்துறீங்க அப்படிங்கிறத எங்களுடைய குற்றச்சாட்டு. அப்ப தமிழனுக்கான ஒரு நாடு வேண்டும், தமிழருக்கான வாழ்வியல் வேண்டும், தமிழர்களுக்கான ஒரு தேசிய இன விடுதலை வேண்டும் அப்படின்ற ஒரு வேட்கையில வந்து இன்றைக்கு இளைஞர்கள் வந்து இருக்கிறாங்க, தமிழர்கள் வந்து முழிச்சுக்கிட்டாங்க. அதனாலதான் திராவிடத்தை நோக்கி கேள்வி எழுப்புறாங்க.